போட்டு நீனே நடத்திக்கிற வேண்டியதானே, என்ன மயிருக்கு நீ கூப்பிட்டு பேசுறதுக்கு? மத்திய மாநில அரசுல பேசினாதானே அவனுக்கு ஏற்கனவே ரோசம் வராது. அப்ப பேசினாவது கொஞ்சமாவது ரோசம் வரணும்ல, அப்ப பேசக்கூடாதுன்னு சொல்லுவான். இப்படியே சொல்லி சொல்லி எதற்காக இங்கு விடுதலை அடைவதற்கு இந்த மக்களே காரணமாக, விடுதலை அடைய முடியாததற்கு இந்த மக்களே காரணமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், திராவிட கட்சிகளில் தேசிய கட்சிகளில் உள்ள அந்த கருப்பு ஆடுகள் தன்னுடைய வாழ்வாதாரத்திற்காகவும் தன்னுடைய எச்சி பிழைப்பிற்காகவும் எச்சி சோற்றுக்காகவும் அந்த கட்சிகளை நாடி இருக்கக்கூடிய அந்த கருப்பு ஆடுகள் உண்மையான மீனவ போராளிகளிடம், அந்த போராடக்கூடிய மக்களிடம் என்ன சொல்வார்கள் என்றால், நீங்கள் இந்த போராட்டத்தை நடத்தினால் இலங்கைக்கு நீங்கள் ஆயுதம் கடத்தியதாக வழக்கு போடுவார்கள். நீங்கள் இந்த போராட்டம் நடத்தினால் நீங்கள் விடுதலை புலிகளுக்கும் உங்களுக்கும் தொடர்பு என்று உங்களை கட்டாயப்படுத்துவார்கள். இவனே போய் சொல்லி கொடுப்பான். இப்படி சொல்லி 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 இந்த மக்களை வீரமாக போராட முடியாத அளவிற்கு என்னை அவர்களை ஆக்கி வைத்தார்கள். இப்பொழுதும் அப்படித்தான். நாம் எங்கிருந்தோ வெளியிருந்து இவ்வளவு பேர் வந்திருக்கிறோம். இங்க இருக்கிறவர்கள் கிட்டத்தட்ட 50,000 பேர் மேலே இருக்கிறார்கள். நேரம் போக போகதான் தெரியும் இவருடைய நிலைப்பாடு. அப்போ இங்கிருந்து வெளியே இருந்து தன்னுடைய குரலை எழுப்புவதற்காக ஒரு நாம் தமிழர் பிள்ளைகள் இவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறார்களே, இந்த ஊரும் ஊர் கமிட்டியும் தங்கச்சி மடமாக இருந்தாலும் பாம்பன் மடமாக இருந்தாலும் ராமேஸ்வரமாக இருந்தாலும் எவ்வளவு பேர் கூடியிருக்க வேண்டும். ஏன் கூடவில்லை? இந்த கருப்பாடுகள் நீங்கள் போகாதீர்கள், சீமான் அவர்களால் என்ன முடியும்? நான் ஒன்றை சொல்லட்டுமா? நான் ஆலயம் என்ற அந்த தங்கு விடுதியில் தான் எனக்கு அறை போட்டு தந்திருக்கிறார்கள் என் அன்பு சகோதரர்கள். நான் அங்கே தங்கியிருந்தேன். காலையிலே வந்தார்கள். அண்ணா, நீங்க கொஞ்சம் கொஞ்சமா டென்ஷனா பேசுவீங்க, இப்ப நீங்க சீமானா அவரோட சேர்ந்திருக்கீங்க, கூட கொஞ்சம் டென்ஷனா பேசி எதுலயாவது மாட்டிக்கிறாங்க. நான் சொன்னேன், உனக்கு என்ன தெரியும்? நான் பிறக்கும் போது என் தாயினுடைய கருவறையிலே நான் அரசியல்வாதியாக பிறந்தவன். நான் பிறக்கும் போது என்னுடைய தாயார் இந்திரா காங்கிரசினுடைய தலைவியாக இருந்தார், தூத்துக்குடி நகர தலைவி. நான் பார்த்த அரசியல் தலைவர்களில் நான் அன்றாடம் அழுதும் தொழுதும் புத்தகங்களை படித்துக் கொண்டிருப்பவன். நான் பார்த்த அரசியல் தலைவர்களில் அரசியலை மட்டுமே பேசாமல், ஓட்டுக்காக மட்டுமே பேசாமல், பொதுவாக என் மக்களை காப்பாற்றுவதற்கு இந்த மண்ணையும் மண்ணுடைய மக்களையும் வாழ்வாதாரத்தையும் பேசுகின்ற ஒரே தலைவன் இருக்கிறார் என்றால் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். நான் சொன்னேன், அவருடைய பேச்சை நான் வருடக்கணக்காக நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன்.
வருட கணக்காக கவனித்துக் கொண்டிருக்கிறேன். உங்களை நம்பி ஒரு பிரயோஜனம் இல்லை, இனத்தை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால் நான் அவருடைய கட்சியில் பேசினால்தான் எனக்கு முழு சுதந்திரம் கிடைக்கும். பேசக்கூடிய இந்த அரசை பேசக்கூடிய முழு சுதந்திரம் நாம் தமிழர் மட்டும்தான் கிடைக்கும் என்று அவர்கள் சொன்னேன். அவரிடம் மற்றொன்று சொன்னேன். சமீபத்திலே திருநெல்வேலியிலே அண்ணனை போய் சந்திப்பதற்காக மரியாதை நிமித்தமாக ஒரு நண்பர் மீனவர் பாசறை எலெக்ஷன் அவர்கள் கூட்டி சென்றார்கள். நான் ஒரு தெம்போட போனேன். ஏன்னா நான் பறக்கும் போது என்ன அரசியல்வாதியாவே பறக்கிறேன்ல. அப்புறம் வந்து அண்ணன் போறோம், நம்ம வந்து அப்படி ஒரு அரசியல் மாதிரி ஒரு அப்படி ஒரு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஏன் என்று சொன்னால் அண்ணனை பார்த்தேன், வாங்க வணக்கம் அப்படின்னா, உட்காருங்க அப்படின்னா உட்கார்ந்தா சொல்லுங்கண்ணா அப்படின்னா. அப்புறம் சொன்னேன், அண்ணா இந்த பஞ்சாப் இருக்குல்ல, பஞ்சாப், ஆமா ஹரியானா, அந்த ரெண்டுக்கும் ஒரே தலைநகர் தான் சண்டிகார். அங்க வந்து முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி, சஞ்சய் காந்தி, இப்படி ஒரு 6 அடி தூரத்தில் என் அன்னையோடு நான் 6 வயதில் சந்தித்த பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அண்ணன் சொன்னாரு, மகிழ்ச்சி. பெருந்தலைவர் காமராஜர் இருக்கார்ல, அவர் தூத்துக்குடியில வந்து சுற்றுலா மாளிகையில் தங்கியிருக்கும் போது அவருக்கு காலை கீழே ஒரு 7 வயதுல உட்கார்ந்து புகைப்படம் எடுத்துக்கிட்டேன். புகைப்படம் பாருங்கண்ணே, பெருமகிழ்ச்சி. பாட்டாளி மக்கள் கட்சியில 4 வருஷம் நான் மாவட்ட செயலாளர் இருந்தேன். அப்படியா, நன்றி, அற்புதம். இதே மீனவர் வாழ்வுரிமை மாநாடுன்னு நம்ம வீரபாண்டி பட்டணத்துல ஜெயலலிதா மட்டும்தான் வரல, அந்த எக்ஸ் உள்ள எல்லா அமைச்சர்களும், ஐயா நல்லக்கண்ணு, அப்புறம் வைகோ, இவங்களெல்லாம் கூப்பிட்டு நான் ஒரு பெரிய மாநாடு நடத்திருக்கிறேன், பெரும் மகிழ்ச்சின்னு. அப்போ நாங்க நாம் தமிழர் கட்சியை கலைச்சிட்டு உங்க கட்சியை சேர்ந்துருக்கோம். இப்படி கேட்டா எப்படி இருக்கும்னு பாத்துருங்க. நான் என் கட்சியை கலைச்சிட்டு உங்க கட்சியில சேர்ந்துட்டுமா? அண்ணே என்னன்னா இப்படி? நாம் தமிழர் கட்சி கட்சி அல்ல, இது ஒரு குடும்பம். நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு குடும்பம். நீங்கள் தமிழ் தேச நீரோட்டத்தில் கலர வேண்டும் என்றால் இந்த குடும்பத்தில் இறங்கி நீங்கள் பணியாற்ற வேண்டும். இந்த கட்சிங்கிறத ஒரு பொது தேர்தலுக்காக மக்களுக்காக கட்சின்னு போட்டிருக்கோம். நாங்க ஒருவருக்கு ஒரு அண்ணனாக, சகோதரனாக, தங்கையாக, அக்காவாக அப்படித்தான் நாங்கள் இதில் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். நீங்க வாங்க, உறுப்பினராகுங்க, கட்சி பணியாற்றுங்க, சிறப்பு அப்படின்னு சொன்னாங்க. நான் வீட்டுல போய் ரொம்ப யோசித்தேன், இன்னும் நம்மள வந்து ஒரு பெருசா நினைக்கவே இல்லை போல தெரியுது. கூட்டிட்டு வந்து ஒரு பெருசா சொல்லல, அண்ணனும் பெருசா சொல்லலன்னு ரொம்ப போராட்டத்திற்கு பின்னுதான். ஆனால் இந்த கட்சியை விட்டால் எந்த கட்சியாலும் மீனவருடைய விடுதலை கிடைக்காது என்ற ஒரு முடிவெடுத்து தான் அண்ணனுடைய கட்சியில் வந்து நான் இணைந்திருக்கிறேன். இப்பொழுது உங்களுடைய தாய் பிள்ளையாக நான் இணைந்திருக்கிறேன் நாம் தமிழர் கட்சி.
அப்படியே அண்ணன் பின்னால திருநெல்வேலியில இருந்து அப்படி செங்கோட்டை போயிட்டேன், வாங்க போவோம் அப்படின்னு சொல்லி. நான் பல ஆண்டுகளாக அவருடைய பேச்சை கவனித்துக் கொண்டிருப்பவர். செங்கோட்டை போயாச்சு, மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. அண்ணன் வரலையே அண்ணன் வரலையும் சொல்லிட்டு இருந்தாங்க, வந்துட்டாங்க. 1.25 மணி நேரம் பேசியிருக்கிறார் அண்ணன் அவர்கள். 1.25 மணி நேரம் பேசியிருக்கிறார். என்ன பேசினாரு? 1.25 மணி நேரத்தில் 1 மணி நேரம் அரசியலே பேசவில்லை. அப்புறம் என்னையா பேசினாரு? அவர் எதற்காக சென்றாரோ அரசியலை பேசலைன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, பக்கத்துல எலெக்ஷன், ஒரு வருஷத்துல எலெக்ஷன், 365 நாள், 8700 மணி நேரம், அதுல எலெக்ஷன் வந்துடும். 8700 மணி நேரம் தான் இன்னும் இருக்கு. 4000 மணி நேரம் நம்ம தூங்கிடுவோம். அப்புறம் ஒரு 3000 மணி நேரம் நம்ம சொந்த வேலையை தேடி போயிடுவோம். ஒரு 1000 மணி நேரம் தான் நம்ம வந்து இந்த எலெக்ஷன் நம்ம கட்சிக்கு வேலை செய்ய முடியும். இவ்வளவு நெருக்கடியான ஒரு நிலையை வைத்துக் கொண்டு தேர்தலை பற்றியே பேசாமல் 1 மணி நேரம் மழை என்றால் என்ன, உடைத்தால் கல் என்றால் என்ன, அதை உடைத்தால் சல்லி என்றால் என்ன, அதை உடைத்தால் மணல் என்றால் என்ன, அதில் எத்தனை அணுக்கள் இருக்கிறது, மழை இருந்தால் தானே தண்ணி வரும், தண்ணி வந்தால் தானே உலகத்தினுடைய உயிரினங்கள் தான் காக்கப்பட முடியும். ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய ஆசிரியர் போல பேசிக்கொண்டே இருக்கிறார். ஓட்டை பத்தியே கவலைப்படல, கட்சியை பத்தியே கவலைப்படல. அவர் கவலைப்பட்டதெல்லாம் உங்களையும் என்னையும் பத்தி, இந்த தமிழ்நாட்டினுடைய மக்களை பற்றி மட்டும்தான் கவலைப்படுகிறார். கடைசியாக ஒரு காமணி நேரம் தான் அரசியல் பத்தி பேசினார். கடைசியாக ஒரு காமணி நேரம் தான் ஒரு அரசியலை பத்தி பேசினார். அவ்வளவு நுட்பறிவு. நான் எல்லாருடைய பேச்சையும் கேட்டிருக்கிறேன். கலைஞர் கருணாநிதியுடைய பேச்சை கேட்டிருக்கிறேன், படித்திருக்கிறேன். ஏறி வந்தால் ஏணி, எட்டி பார்த்தால் கேணி, செவுத்தில் அடிப்பது ஆணி, மாடு.